இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் நான்காம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். கன்னிப்பெண்ணாகிய இஸ்ரவேலே, உன்னை நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன், நீயும் கட்டி எழுப்பப்படுவாய். அன்று நம்பிக்கை எனும் விதையை இருட்டிலே இருந்து அவதிப்படும் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஆண்டவர் விதைக்கிறார். அந்த நம்பிக்கை எனும் இறை வார்த்தையை எமக்கு கொடுத்து அவருடைய பராமரிப்பு எப்பவும் எம்மோடு இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறார். மனிதன் செய்ய முடியாது என்று நினைக்கும் இடத்தில் ஆண்டவருடைய கரம் செயற்படுகிறது. உடைந்த வாழ்க்கை, நொறுங்கிய மனம், சிதைந்து போன நிலை, எதை வேண்டுமானாலும் மீண்டும் கட்டியெழுப்பும் சக்தி நம் ஆண்டவருக்கு உண்டு. அன்று பபிலோனில் அடிமைகளாயிருந்து உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இடிந்து போய் கண்ணீர் சிந்திய இஸ்ரேல் மக்கள் பாடலோடும் மகிழ்ச்சியோடும் கடவுளின் கிருபையோடு அங்கிருந்து திரும்பிச் சென்றார்கள். மறுபடியும் ஆண்டவர் அவர்களை உருவாக்கினார். அதே போலதான் இப்போது நாங்களும் பல இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். எங்களுடைய பிரச்சனைகள் பல நேரங்கள்ல எங்களை தனிமைப்படுத்தி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று உன்னுடைய துக்கம் நாளை மகிழ்ச்சி சாட்சியாக மாறும் என்று. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? ஆன்மீக வாழ்க்கையில தடுமாற்றம், செய்யும் காரியங்கள்ல தோல்வி, குடும்பத்துல பிளவு, இப்படியாக உங்களோட வாழ்க்கையில எது உடைந்திருந்தாலும் அவற்றை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை மறுபடியும் கட்டியெழுப்புவேன் என்று. இந்த வாக்குறுதி இழந்ததை மட்டும் திரும்ப தருவது அல்ல, அதைவிட சிறந்ததை நமக்கு தரும். எனவே ஆண்டவருடைய வார்த்தையை என்றும் வாழ்க்கையின் சிறந்த ஆயுதமாக கொண்டு வாழுவோம். ஆமேன்.